ஒரு அற்புதமான ஒரு பரிபாசையுடைய ஒரு பாடல். ஞானமும் கல்வியும் நாழி அரிசிக்குள்ளே, நாழி அரிசியை நாய் கொண்டு போய்விட்டால் ஞானமும் கல்வியும் நாய்பட்ட பாடே. மூசா மூசா கொல்லையிலே முப்பத்தி மூணு தென்னை மரம் காக்கிமாம் கள்வனை கண்டால் மறைக்குமாம். இதற்கு இயல்பாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் அற்புதமாக தான் பதில் கொடுத்துருக்காங்க. இந்த கோணத்தையும் சற்று நாம் சிந்திச்சு பார்க்கலாம். முதல்ல சொல்லக்கூடியது ஞானமும் கல்வியும் ஞானி அரிசிக்குள்ளே, சாரி ஞானமும் கல்வியும் நாழி அரிசிக்குள்ளே. அப்போ முதல்ல ஞானம்னா என்ன? இதற்கு பொதுவாக எல்லோருமே அறிவின் தெளிவு, மெய்ஞானம், பொய்ஞானம், அஞ்ஞானம் அப்படிங்கிற தன்மையில எல்லாமே கொடுத்துட்றாங்க. நான் நிஜத்தில் இதுக்கு ஒரு ஆழமான வேர் சொல் இருக்கு, திரிபுடின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் அனுபவிப்பவன் சப்ஜெக்ட் அப்ஜெக்ட் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுபோல் அனுபவிப்பவன் அனுபவிக்கப்படும் பொருள் அனுபவம், உணர்பவன் உணரப்படும் பொருள் அந்த உணர்வு அனுபவம், பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் பார்த்தல், அது பார்வை, அது பார்வை எனும் அனுபவம். சரியா? அப்போ இந்த ஞானங்கிறது எது அனுபவிக்குதோ, எது அனுபவமாக இருக்கு, எது அந்த அனுபவிக்கப்படும் பொருள். நம்முடைய ஒவ்வொரு செகண்டும் அனுபவம் என்ற ஒன்று இல்லைன்னா நமக்கு இந்த வெளி உலகம் இல்லை. அனுபவம் தான் ஆணிவேர். அதாவது நியாயம், இதுதான் நியாயம்னு தமிழில் சொல்லுவோம். இந்த நியாயம்னு அனுபவம். ஸோ நியாயம்னா அனுபவிக்கப்படும் பொருள் நியாயம். அப்போ ஞாதுரு அப்படின்னா அனுபவிப்பவன்.
இங்க எவன் அனுபவிக்கிறானோ அனுபவிப்பவன் எவன் என அந்த அனுபவ அனுபவிப்பவனை அனுபவமாக கொள்ள முடியாத அந்த அனுபவத்திற்கு இன்னொரு பெயர் தான் ஞானம். இந்த கான்செப்ட் ஹெவியான கான்செப்ட். நீங்கள் தமிழில் அவ்வளோ சீக்கிரம் உலக மொழிகளில் தமிழிலோட வேர்ச்சொல் நிறைய இருக்கும். இது எல்லாம் சான்ஸ்கிரிட்னு சொல்லுவாங்க. இல்லை, தமிழ்லேருந்து தான் நிறைய வேர்ச்சொல் சான்ஸ்கிரிட் போயிருக்கும், ஹீப்ரு போயிருக்கும், இப்படி நிறைய போயிருக்கும். அப்போ அதாவது அனுபவிப்பவன் எவன் என அறிந்து அந்த அனுபவம் அல்லாத அந்த அனுபவம் ஏன்னா தன்னைத்தானே அறிதல். இவர் தன்னைத்தானே ஒரு பொருளை அறிகிற மாதிரி அறிய முடியாது. ஏன்னா அறிபவன் ஒருவன் தான். இப்போ தனக்கு அந்நியமாக இல்லாத பொழுது அந்த அனுபவம் இல்லாத அனுபவத்தை ஞாதொரு ஞேயம் நியாயம் ஸோ என்ற இந்த மூன்றின் அனுபவத்தை நியாயத்தை பெறக்கூடிய அந்த அறிவின் தெளிவுக்கு பெயர்தான் ஞானம். சத்தியம் எது, அசத்தியம் எது, உண்மை எது, பொய் எது, நிஜம் எது, நிழல் எது. ஒரு நாள் முழுவதுமே நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் புரட்டி பாருங்க. பிலாசபிலாம் ரொம்ப வேண்டாம். இரவு காலை விழித்தவுடன் இரவு வரை யாரோட பிடியில் இருக்கும்? நிழலின் பிடியில் இருக்கும். எப்படி சொல்றீங்க? நிஜத்தின் பிடியின் இல்லை. ஏன்? நிழல் எது? எண்ணங்கள், இறந்த கால எதிர்கால எண்ணங்கள். ஸோ அப்ப நிஜம் எது, நிழல் எது? நிஜமான இவன் ஞாதுரு அழிவற்றவன், உணர்பவன். அந்த உணரப்படும் பொருளான அந்த நினைவுகளோடே போய் தன தான் அழிபவனாகவும் உணர்ச்சி வசப்படுபவனாகவும் பாவியாகவும் தன்னை நல்லவனாகவும் தன்னை கெட்டவனாகவும் தன்னை அப்படியாகவும் இப்படியாகவும் பாவித்து கொண்டு ஏதோ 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 ஒன்றுக்கு யாருக்கோ பதில் சொல்லி கொண்டே உட்கார்ந்திருக்கான் நாள் முழுவதும். அவன் மனதின் பிடியில் இருந்து அவன் வெளிவரவே முடியாத அளவுக்கு லாக்காகி நிற்கிறான் பாருங்க. அப்ப இந்த மைண்ட் அரெஸ்ட், மைண்ட் லாக், நிஜத்துக்கு வர முடியாமல் நிழலோடு கொடுத்தனப்படுத்திக்கிட்டே இருக்கான் பாருங்க. அப்போ இதில் நிஜம் எது, நிழல் எது, உண்மை எது, பொய் எது அப்படிங்கிற சரியான தெளிவை அனுபவமாய் பெறுதல், அதுதான் ஞானம். சும்மா அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு ஞானம் அல்ல. களிமா தெரிந்து கொள்கிற விஷயம் இல்லை. களிமா ஒரு அனுபவம், அனுபவத்தை கடந்த ஒரு அனுபவம் ஆச்சுங்களா? அப்ப கல்வினா என்ன? ஒன்றை கற்றுக்கொள்வது. எந்த ஒன்றை கற்றுக்கொள்வது? இந்த உலகத்தோட இன்றைக்கு கல்வின்னா தொழில் கல்வி, இந்த கல்வி, அந்த கல்வி, இதெல்லாம் கல்விலாம் இல்லை. கல்வின்னா கற்க, கற்றுக்கொள்ளுதல். எதை கற்றுக்கொள்ளுதல்? அதுதான் சாகா கல்வி. ஏன் செத்து போறதா யார் நினைக்கிறா? இந்த மனோமயம். ஸோ செத்து போகிறதா யார் சொல்லுது? நோய் வந்ததா யார் சொல்லுது? மனோமயம். ஸோ அப்போ சாகா கல்வி. சாகா கல்வின்னா உடம்பு அப்படியே புடம் போட்டு வச்சுட்டு இருக்கிறதா? இல்லை இல்லை. எது சாகுது எது சாகலை அப்படின்னு உண்மையில் அனுபவத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய கல்வி. கற்க கசடு அற, உங்களுக்குள் இருக்கக்கூடிய கசடுகளை நீங்கள் அறுக்கக்கூடிய ஒரு கல்வி. ஏன்னா கசடுகள் இங்க நிறைய இருக்கு. அதுதான் சரியான கல்வி. அப்ப அப்படி கற்கிற அந்த கல்வியும் அந்த ஞானமும் எங்க இருக்கு? நாழி அரிசிக்குள்ளே. இது ஒரு அற்புதமான அர்த்தம். இப்ப எல்லாம் இந்த டிக்ஷனரி பார்த்து தான் பல பேர் விளக்கம் சொல்றாங்க. நாழி அப்படின்னாலே, ஆனா நிஜத்துல நாம இந்த வார்த்தையை பயன்படுத்தி வர்றோம். கொஞ்ச நாழி இருங்களேன், கொஞ்ச நாழி இருங்களேம்போம். அந்த நாழினா என்னன்னே தெரியாம சொல்லிட்டு இருப்போம். நாழினா நேரம்னு சொல்றோம் அல்லவா? அதே போல இதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. ஒன்றை அளக்கக்கூடிய ஒரு அளவீடாகவும் அது கால்படி அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த நாளிங்கிறதுக்கு கால்னு நீங்க வச்சா அது அரிசி என்ன?
அரிசி எங்கே இருக்கு? நெல்லுக்குள்ள இருக்கு. நெல் என்ன? விதை. இந்த உடம்புக்கு விதை எது? ஜீவ வித்து குழம்பு. இந்த உடம்பு எந்த விதையிலிருந்து வந்தது? தாய் தந்தையின் ஜீவ வித்து இந்த இந்த குழம்பு தான் இந்த உடம்பா மாறுனுச்சு. இந்த உடம்பின் வித்து குழம்பு தான் இன்னொரு உடம்பா மாறுது. ஸோ அப்போ விதை அப்படின்னா வித்து குழம்பு. அப்போ நெல்லுன்னு சொல்லிக்கலாம, ஏன் அரிசின்னு சொன்னாங்க? நெல்லுங்கிறது அந்த விதையின் பாதுகாக்கிற ஒரு கோட்டிங். அப்போ பாதுகாக்கிற ஒரு கோட்டிங், அதுக்குள்ளத்தான் அந்த அரிசி இருக்கு, நெல்லுக்குள்ள அரிசி இருக்கு அல்லவா? அதுபோல ஜீவ வித்து குழம்புக்குள்ள அந்த வித்துக்குள்ள அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. எது? ஓஜஸ். இப்போ இந்த காலை கொண்டு வாங்க, நாளி அரிசிக்குள்ளே இதையும் இதையும் ஒன்று சேருங்க. இந்த கால் என்று காற்று, காற்றுன்னா என்ன காற்று? இந்த பிராணவாயு, அந்த வாயு, இந்த வாயு, இந்த கதையெல்லாம் இல்லை. கால் ஏன் காலன்னு சொன்னாங்க தமிழ்ல? ஏன்னா இந்த கால் அப்படிங்கிறது பிராணன். அதனால தான் வேகா கால், சானா போகா புனல், சாகா தலைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் தமிழில் வரக்கூடிய ஆழமான அர்த்தம் கொண்ட பரிபாசைகள். அப்போ கால்னது சாகா கால், சாகாதது எது? அந்த மூச்சில்ல, மூச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிராணன். அது அதிகமாக எங்கே உறைஞ்சிருக்கும் இந்த உடம்புலன்னா ஜீவ வித்து குழம்புல. அது இங்கே உறையும் போது, இந்த உடம்புக்குள்ள இயங்கும் போது பிராணன், அது இந்த ஜீவ வித்து குழம்புக்குள்ள உறையும் போது அதுக்கு இன்னொரு ஒரு பெயர் தான் ஓஜஸ். நீங்க சுஜூது போய் தொழுது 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 இந்த ஓஜஸ் மேலே ஏறும். அப்போ உங்க முகத்துல ஒரு தேஜஸ் தெரியும். புரியுதா? ஸோ ஓஜஸ். அப்ப இந்த நாலு வித்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தியை நீங்க ஏற்றணும்னா எங்கே இருக்குது இந்த ஞானமும் கல்வியும்? அந்த நாளி அரிசிக்குள்ளே தான் இருக்கு. சரி, அங்கே இருக்கிறத நான் என்ன செய்யணும்? இதை தான் சித்தர் பரிபாசையில் உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் அப்படின்னு சொன்னாங்க. ச அப்போ இவர்களெல்லாம் சுற்றி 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 ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டே வர்றாங்க. அதாவது இந்த உடம்புக்குள்ள இந்த வித்து குழம்பு அப்படிங்கிற அந்த ஒரு பருப்பொருளுக்குள்ள சாகாத மறைப்பொருள் ஒன்று இருக்கு. அந்த சக்தியை நீங்கள் மேலே ஏற்றணும். ஏன்னா அது கீழே இருக்கிற வரை புலன்கள் வழியாக தான் போயிட்டுருக்கும். அது எப்படின்னு அடுத்தது சொல்கிறோம். இதை மேலே ஏற்றும் பொழுது தான் இந்த ஞானமும் கல்வியும். இது மேலே போகலைன்னா இவன் விலங்கு, இது மேலே போச்சுன்னா மனிதன் அல்லது தெய்வம். இந்த தொழுகையே அந்த சக்தி கீழிருந்து மேலே போகிறதுக்காக தான் சுஜூத் ஆச்சுங்களா. அப்போ இந்த ஞானமும் கல்வியும் நாழி அரிசிக்குள்ளே சரி, அதை அந்த சக்தியை மேலுணர்வு கொண்டு போகணும். அப்போ கொண்டு போனாதான், ஏன்னா இது எங்கிருந்து வந்ததோ அங்கே கொண்டு போய் வைக்கணும். இது எங்கிருந்து வந்தது? இந்த வித்து. இந்த வித்துக்கு மூலப்பொருள் பேட்ஸ் அண்ட் வெயின், வெரிபிரல் வெயின்னு ரெண்டு இருக்குது. இன்னைக்கு முதுகு தண்டு வடத்தில் கேன்சர் அல்லது ப்ராஸ்டேட் கிளாண்டில் கேன்சர் அப்படின்னா மூளைக்கு ஏன் கேன்சர் பரவுது? ஒரு ரெண்டு தும்மல் தும்முனாலே அந்த செல்கள் அங்கே பாயுது. அப்படின்னா மூளைக்கும் இந்த முதுகு தண்டோட அடிப்பதிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு இன்னைக்கு நியூராலஜிஸ்ட்டு சொல்கிறாங்கல்ல. ஏன் அப்படின்னா இந்த வித்து சக்திக்கான மூலப்பொருளை சுரக்கிறது இந்த உங்களுடைய முதுகுத்தண்டின் மேல் பகுதியில் பீனியல் பிட்யூட்ரி அந்த கிளாண்ட் இருக்கிற மையம், மனோன்மணி மையம். இதுதான் நிஜமான மூலாதாரமும் கூட. இதுதான் நிஜமான. இங்கிருந்து அந்த சக்தி கீழே இறங்குது. இந்த சக்தி முற்றிலுமாக கீழிறங்கி இந்த உடம்பை நடத்தக்கூடிய இன்னொரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய அன்னைக்கு ஒருத்தவங்க வந்துட்டா அவங்கள தான் வயசுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறோம். அது ஆணோ பெண்ணோ. அப்போ தான் பருவ மாற்றம் அவங்களுக்குள்ள நிகழுது. குரல் மாறுது, மீச அரும்புது, உடல் மாற்றங்கள் வருது ஆச்சுங்களா. அப்போ இந்த ஞானம் தன்னை அறிந்த ஞானம். ஏன் தலைவனே தானாக இருக்கிறான் என்பதால் அது தன்னை அறிவது தன் தலைவனை அறிவதாகவே கருதலாம். அப்ப அந்த ஞானம் அது எப்படி? இந்த சகா கல்வியோடு. ஆச்சா, இது எங்க இருக்கு? இந்த விதைக்கு இந்த சக்தியை அங்க அந்த மடைமாற்றம் செய்யறது. அதனால தான் பட்டினத்தார் இன்னொரு இடத்துல சொன்னாரு, நீற்றை புனைந்தென்ன நீராட போயென்ன நீ மனமே. நீ எத்தனை பட்டையை பூசினாலும், நீ எத்தனை தீர்த்தத்தில் போய் குளிச்சாலும் மாற்றி பிறக்க மருந்துனக்கு கிட்டவில்லை எனில் ஏற்றி கிடக்கும் ஏழு கோடி மந்திரம் ஜெபித்து என்ன கண்டாய். அதாவது மாற்றி பிறத்தல், அதை தாங்க இங்க இவர் சொல்றார். இந்த சக்தி கீழே இருக்கிற வரைக்கும், இந்த நாழி அரிசி கீழே இருக்கிற வரைக்கும் ஞானமும் கல்வியும் நாய்பட்ட பாடு. இது எங்க இருக்கணுமோ அங்க கொண்டு போயிட்டா இறைவன் விட்ட பாடு, முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் இந்த பாடலோட சூட்சமம். அப்ப இது என்ன நாய்க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? நாய்க்கும் இதுக்கு என்ன ஒரு தொடர்பு? ஏன் நாயை கொண்டு போய் சொல்றாங்க? ஒரு இலையில அல்லது ஒரு தரையில ஒரு இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு ஒரு ஆறு ஏழு இடத்துல உணவு வைங்க, நாயை அவுத்து விடுங்க. ஒரு இடத்த ஒழுங்காக சாப்பிட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறீங்களா, இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு அலை பாயும். அலை பாஞ்சு அலை பாஞ்சு எதையுமே உருப்படியாக திங்காது. அதுக்குள்ளே இதுவும் நாய் வந்துருச்சுன்னா குழச்சி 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 இதையும் சாப்பிடாது அதையும் சாப்பிட விடாது. அப்போ அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கிற குணம் நாய் குணம். இது என்ன? இதைத்தான் உடம்பும் உடம்பும் உடம்பை தழுவி உடம்பிடை நின்ற உயிர் அறியாதா. இதுவும் கரெக்டாக ரிலேட்டடாக வரும் பாருங்க. உயிர் அறியாதார், இந்த நாழி அரிசிக்குள்ளே இருக்கிற அந்த ஒன்றை அறியாதார். மடம் புகு நாய் போல் மயங்குகின்றாரே. ஒரு மடத்துக்குள்ள, அந்த காலத்துல ஹோட்டல்லாம் கிடையாது, மடம்தான். அதுல பல்வேறு வகை உணவு இருக்குன்னு வச்சுக்கல. ஒரு நாய் உள்ள பூந்துருச்சுன்னா இதை சாப்பிட்றதா அதை சாப்பிட்றதா அதை சாப்பிட்றதா இதை சாப்பிட்றதா அலப்பாஞ்சு நிற்கும். அந்த குணம் மனிதன்ட்ட உண்டு.
ஒரு பஸ்ஸு ஒரு பஸ்ஸு தான் இருக்குது, அவ்வளோ கூட்டம் நிற்கிது. நீங்கள் அந்த பஸ்ஸு ஸ்டாப்பிங் நிற்கிறதுக்கு முன்னாடி அந்த தூரத்தில் டேர்னிங்கில் போய் வளையுது, வளைஞ்சி வருது. அங்கேயே நின்றுட்டு ஓடி போய் ஏறி எல்லாரையும் முட்டி தள்ளிட்டு உள்ளே போய் உக்காடுறீங்க. என்ன பண்ணுறீங்க? ஒரு ரெண்டு பேருக்கு நீங்கள் சீட்டாக போட்டாகணும். அப்போ இங்கே துண்டை போட்டு அப்படி போட்டு அப்படி போட்டு இங்கே உட்காரலாமா அங்கே உட்காரலாமா இங்கே உட்காரலாமா அங்கே உட்காரலாமான்னு பாருங்களேன். அந்த சீனை கொஞ்சம் வேடிக்கை பாருங்களேன். கடைசியாக அங்கே எங்கேன்னு ஒரு இடத்துல உட்காந்துருவீங்க. உட்காந்த பிறகு எல்லாம் பஸ்ஸு ஃபுல்லாகிடும், இப்போ ஃபில்லப் ஆகிடும். இப்போ நீங்கள் அந்த சட்டரை திறந்தா திறக்க வராது. ஆடா ஆடாடா அங்கே போயிருக்கலாமே, அடாடா இங்கே உட்காந்துருக்கலாமே. இதான் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இந்த நாய் பட்ட பாடாக தான் இருக்குது. ஏன்? அடடா அப்படி இருந்திருக்கலாமே, அடடா இப்படி இருந்திருக்கலாமே, அடடா இப்படி போயிருக்கலாமே, அடடா இது இப்படி நடந்திருக்கலாமே. இதெல்லாம் ரியலை, நிஜமான வாழ்வை ஏற்றுக்கொள்ள முடியாத அவல நிலை, நாய்பட்ட பாடு. புரியுதா? இதை தான் இவர் சொல்றார். அடுத்ததா மூசா மூசா கொல்லையில முப்பத்தி மூணு தென்னை மரம். மூசா இதுக்கே மூசா சேர்க்கிறாங்க? இந்த முப்பத்தி மூணுக்குக்காக மூ மூக்காகவா? இதுக்குள்ள அவங்க ஏன் சேர்த்தாங்க, எப்படி சேர்த்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி சொல்லுவாங்க, மொச்சா பள்ளிம்பாங்க, மோக்சா. இந்த வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு? இப்போ மூசான்னா அரபிக் வேர்டு. மூசாவுக்கு வேறு சொல் Moses. Moses is a saviour, அதாவது இவர்களுக்கு தலைவர். யாருக்கு? இஸ்ரவேலர்களுக்கு தலைவர், யூதர்களுக்கு தலைவர். அப்போ மோசஸ் அப்படின்னா தலைவர், மோசே. அக்காலத்தில் இந்தியாவை தவிர்த்து மற்ற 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 நாடுகளில் எல்லாம் தன் நாட்டை அரசாலும் மன்னனையே தெய்வமாக வழிபட்டு வந்த இந்த மக்கள் இனம் இங்கு அதிகம். மூசா என்ற அரபி சொல், அதற்கு வேறு சொல்லான மோசஸ் என்ற சொல். மோசஸ் என்றால் தலைவர்.
ஏற்கனவே சொல்லப்பட்டது போல அக்காலத்தில் இந்தியா தவிர்த்து மற்ற நாடுகளில் யார் அரசு ஆளுகிறாரோ அவரையே கடவுள் அவதாரமாக கடவுளாக நினைத்து வழிபட்ட காலங்கள் அது. அப்போ மோசஸ் is Xavier அப்படின்னு சொல்லுவது எல்லாமே இஸ்ரவேலர்களின் தலைவர், யூதர்களின் தலைவர், இதெல்லாம் சொன்னது. அப்போ மோசே, மோசஸ், இதில் இந்த தண்ணீரிலிருந்து பெறப்பட்டவர் அப்படிங்கிறதும் ஒரு சாதாரண அர்த்தம் இல்லை. ஏன்னா அது எங்கிருந்து பெறப்படுகிறது? அந்த தலைமை பண்பு ஜீவ வித்து குழம்பிலிருந்து தான். அதுக்கு ஒரு உள்ளடக்கமான உள்ளீடான ஒரு அர்த்தத்தோடு தான் எல்லாமே வந்திருக்கு. சரி, இந்த மோசஸ் அப்படிங்கிற சொல்லுக்கு ஹீப்ரு வந்து மோக்ஸா. மோக்ஸா அப்படிங்கிறதுக்கு சான்ஸ்கிரிட்டு மோட்சா. தமிழில் தான் இதோட வேறு சொல் மோட்சம். ஒரு உயிர் பரகதி, இறைகதி, இறைத்தன்மை, பனாபில்லாகவில் இறைத்தன்மை அடையும் தன் உயிர் மூலத்தை பெறுகின்ற நிலை. இந்த உயிர் உடலிலிருந்தும் மனதிலிருந்தும் கர்ம வினைகளிலிருந்தும் தன்னை அடிமைப்படுத்திய அத்தனை கவர்ச்சிகளிலிருந்தும் விடுதலை செய்யப்பட்டது. அதாவது விடுவித்த உணர்வு, விடுவிக்கப்பட்ட உணர்வு, சர்வ சுதந்திரமாக இருக்கிற நிலையைத்தான் மோட்சம் என்று சொன்னார்கள். இதைத்தான் பனாபில்லாஹ் என்று சூஃபியாக்கள் கூறுகிறார்கள். இதுக்கான வாசனம் ஆச்சா. அப்போ மோட்சாங்கிற அந்த தமிழ் வார்த்தை தான் இப்படியே மெல்ல மருவி அது வரைக்கும் வந்திருக்கு. ஆச்சுங்களா? அப்போ மூசா மூசா கொல்லையில் இப்போ வச்சுங்க அந்த மோட்சம், மோட்சா மோட்சா மோட்சான்னா மோட்சத்தை அடையக்கூடியவன். உள்ளே யார் இருக்கா, யார் அனுபவிக்கிறா? அவன். அவனுக்கு கொல்லை இருக்கு. ஏன்னா கொல்லையில தான் பயிர் செய்ய முடியும். அந்த கொல்லை தான் இந்த உடம்பு. முப்பத்தி மூணு தென்னை மரம். இது என்ன முப்பத்தி மூணு தென்னை மரம் அப்படிங்கிறப்ப சிலர் இந்த தண்டு வடத்தை சொல்லுவாங்க. தண்டு வடம் முப்பத்தி ஒன்று தான், ஜோடி தான். முப்பத்தி மூணுங்கிறது ஆழ்ந்த ஒரு தத்துவம். அதாவது த தத்துவங்கள் தொண்ணூற்றி ஆறுன்னு சொல்லுவாங்க, முப்பத்தி ஆறு சொல்லுவாங்க, இருபத்தி நான்கு சொல்லுவாங்க. சிலர் அவ்வளவுலாம் தேவையில்லை, முப்பத்தி மூணே போதுமானது, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, ஆறுக்குள்ளே அடக்கமாயிடுங்கிறதுனால முப்பத்தி மூன்றே போதுமானதும்பாங்க.
அதாவது பஞ்சபூதங்கள் ஐந்து, அதிலிருந்து விளையக்கூடிய தன்மாத்திரைகள் ஐந்து, அப்புறம் இந்த ஞான இந்திரியம் ஐந்து, இந்த கர்ம இந்திரியம் ஐந்து, அடுத்தது அவஸ்தைகள் ஐந்து, அடுத்தது கோஷங்கள் ஐந்து, அடுத்தது மலம் மூன்று. இப்போ மொத்தம் முப்பத்தி மூணு. இந்த தேகங்கிற கொல்லையில் முப்பத்தி மூணு விளைஞ்சிட்டு இருக்கு. இப்போ கல்லன் வந்து அதை களவாடிட்டு போயிடுறான். இதைத்தான் அந்த கல்லன்னு சொன்னது போல தன்முனைப்பு கொண்ட நான் என்ற அகங்காரம். அகங்காரம்னா திமிர்னு இல்லை, இந்த உடலே நான் என்று எண்ணுகின்ற பாவநிலை, உணர்வு நிலை. இந்த உடம்பைத்தான் நான் அப்படின்னு எண்ணி இந்த உடம்பின் சுகத்தை நாக்கு, தோல், கண்ணு, சிலவங்களுக்கு பார்க்கறதுலேயே வாழ்நாள் பொழுது இப்படி, சிலர் கேட்கறதுக்கே வாழ்நாள் போகும். சிலருக்கு என்னென்ன ஹெட்செட்டை போட்டுட்டு இப்படி இதை தான் ஓ ஓட்டுறாங்க இல்லவா. சிலர் அப்படியே ஒன்று நல்லா ருசி ருசி ருசின்னு நாயா பேயா அலைஞ்சு அலைஞ்சு சாப்பிடுவாங்க. இதுக்கு யூடியூபர் வரைக்கும் ஃபுல்லாக உட்காந்து அதையும் பார்ப்பாங்க, எங்கெங்கே என்னென்ன சாப்பிட்லாம், எது எது எப்படி எப்படி சாப்பிட்லாம் அப்படின்லாம். ஸோ ஐந்து புலனுக்கு ஆட்பட்டே வாழுகின்ற அந்த மனம்தான் கள்ளன். இவன் ஏன் கள்ளன், ஏன் திருடன்னா உள்ள இருக்கிற அந்த பொக்கிஷத்தை களவாட வந்த கள்ளன். அதனால தான் நம்முடைய வாழ்வின் நோக்கத்துக்கு எதிராக நம்மளை திசை திருப்பி இங்கே பஞ்சு மிட்டாயாக பார்க்க வச்சுட்டு உள்ளே இருக்கிற பொக்கிஷத்தை திருடிட்டு போயிடுறான். படைப்பின் நோக்கமே அப்படிதான். அப்போ அதை தான் இந்த பாடல்ல சொல்லப்படுது. அப்போ இந்த கல்லனை கண்டால் மறைக்குமாம் அப்படிங்கிறது இந்த வழியாக சொல்லப்பட்டது. அதனால்தான் கண்காணி இல்லைன்று கள்ளம்பல செய்வன். இந்த உள்ளே கண்காணிப்பவன் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இது கள்ளம் பல செய்து உள்ளே இருக்க ஒரு அழிவற்ற சக கல்வி அந்த ஞானத்தை தான் யாராக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளாமலே கேராப் அல்லது அட்ரஸை வச்சுட்டு இதுதான் நான், இதுதான் என்னோட இது, நான் இங்கே இருக்கேன், எப்படி இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன். இவை எல்லாமே மற்றவரின் பார்வைக்குத்தான். நான் இவர்கள் இந்த உலகம் முழுவதும் பார்க்குற அந்த நான் இல்லை.
அவங்க எல்லாம் இந்த உடம்பை பார்க்குறாங்க, செயலை பார்க்குறாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற என்ன அவங்க பார்க்க முடியாது, என்ன தவிர. அப்போ நான் நிஜத்தில் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி தான் போகும் அடுத்த கதி இந்த உடம்பை விட்ட பிறகு அல்லவா? அப்போ என் என்னுடைய பிறப்பின் நோக்கம் என்ன? என் பிறப்பு படைத்தவனை அறிவதற்காக. அப்போ அவன் அந்த நோக்கத்தை நோக்கி போக விடாமல் உலக இன்பங்களை அடைவதற்காகவே ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் இங்கே ஓட்ட விழுந்துருது இந்த உடம்புல. வாழ்நாள் முழுவதும் நாம் கொண்ட ஆசைகளுக்காகவே அலை பாஞ்சு போகிறோம். நாய்பட்ட பாடம் அல்லவா? ஸோ அந்த பாட்டு இப்படி இந்த ஒரு கோணத்தில் ஒரு கிராமியத்தனத்தில் அழகாக சொல்லப்பட்ட பாடல்.